ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to plant pocket YouTube channel. இன்றைக்கி நம்ம வந்து சேல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பிளான்ட்ஸாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாமே சூப்பரான பிளான்ட்ஸ், இண்டோராகவும் அதே மாதிரி தான் இன்டைரக்ட் சன்லைட்லேயும் வைக்கக்கூடிய நல்ல பிளான்ட்ஸ் தான் வந்து நம்ம இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். அப்போது ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சேலுக்கு பார்க்க போகிறது அலோகேஷியா பிளாக் வெல்வெட்டு. இதோட லீஃப் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே தொட்டு பார்த்தா வெல்வெட்டு மாதிரியே இருக்கும். ரொம்ப அட்ராக்ஷனான லீஃபு. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு நம்ம சேலுக்கு கொண்டு வர பிளான்ட்டு. இதோட பிளான்ட்ஸ் இதே சேம் சைஸ் தான் உங்களுக்கு வந்து அனுப்பி வைக்கிறது. இந்த பிளான்ட் வேணும்னு சொல்கிறவங்க உடனே ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான வெரைட்டி ஃபிலோடெண்டன் வெரைட்டியில் வர பிங்க் பிரின்ஸ் தான். இப்போ வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு இந்த பிங்க் பிரின்ஸ். இதோட லீஃப் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒயிட்லேருந்து வந்து அப்படியே இந்த பிங்க் கலரில் மாறும். இந்த பிங்க் கலர் வந்து உங்களுக்கு கிடைக்கணும்னா இன்டைரக்ட் பிரைட் லைட்டில் நீங்கள் இந்த பிளான்ட்டை வைக்கணும். அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு இண்டோர் பிளான்ட் தான். ஏரை வந்து பியூரிஃபை பண்ணுறதுக்கு பெஸ்ட்டு பிளான்ட் தான் இது. டேபிள் ஃபார்ம். இது வந்து உங்களுக்கு வந்து வீட்டில் வந்து சூப்பராகவே வந்து டேபிளில் செட் பண்ணலாம். எங்கே நீங்கள் ஒர்க் ஒர்க் ஸ்பேஸ் இருக்குது அங்கே செட் பண்ணலாம். எங்கே வேணாலும் வீட்டுக்குள்ளாடி இந்த பிளான்ட்டை வைக்கலாம். இப்படியே மினியேச்சராக சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதில் வந்து நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது. ஒரு குட்டி மரத்தை வந்து நல்ல பிரான்ச்சுள்ள ஒரு புஷியான ஒரு மரத்தை வந்து பெரிய மரத்தை வந்து குட்டியாக மினியேச்சர் லுக்கில் பார்க்கலாம். இந்த டேபிள் ஃபார்ம் நீங்கள் வந்து வீட்டில் வாங்கி வச்சிங்கன்னா அந்த மாதிரி சூப்பரான ஏரை பியூரிஃபை பண்ணுற அதே மாதிரி லோ லைட்லேயும் வைக்கக்கூடிய நல்ல ஒரு இண்டோர் பிளான்ட் தான் இந்த டேபிள் ஃபார்ம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சூப்பரான இண்டோர் பிளான்ட் தான். இது வந்து அரேக்கா பாம். நம்ம வந்து பாம் வெரைட்டிஸ் எல்லாமே வெளியில் நிறைய பேர் வச்சு பார்த்துருப்போம், நல்லா பெருசாக வளர்ந்துருக்கும். இது இந்த பாம்பை வந்து நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே அடியும் உங்களுக்கு வைக்கலாம், இல்லைன்னா வந்து இன்டைரக்ட் பிரைட் லைட்லேயும் வைக்கலாம். சூப்பரான பிளான்ட்டு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது அக்லோனிமா சில்வர் கிங்கு. இது வந்து நிறைய பேர் போன வாட்டியும் கேட்டிருந்தாங்க, நிறைய பேருக்கு கிடைக்கல. இந்த வாட்டி திரும்பவும் இந்த பிளான்ட் வந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குற இதே சேம் சைஸ் தான் வந்து உங்களுக்கு அனுப்பி வைக்கிறது. ரொம்ப பெரிய பிளான்ட், இந்த சேம் சைஸ் தான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறது. ரொம்ப சூப்பரான லீஃபு, ரொம்ப கிளாசிக் லுக்கில் சூப்பராக இருக்கிற ஒரு அக்லோனிமா பிளான்ட் தான் இது. அப்புறமா வந்து நம்ம சிசி பிளான்ட்டு லோ லைட்டில் வைக்கக்கூடிய சூப்பர் பிளான்ட்டு எல்லாருக்கும் தெரியும், நான் வந்து முன்னாடி சொல்லியிருக்கேன். பிளாக் வந்து முன்னாடி வந்து ஸ்டாக் அவுட் ஆயிருச்சு. திரும்பவும் வந்து நிறைய பேர் கேட்டதால் நான் திரும்பவும் எடுத்திருக்கேன் இந்த பிளான்ட்டு. வேணும்னு சொல்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து சேல் வீடியோவில் காமிச்ச இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாமே சூப்பரான பிளான்ட்ஸு. இதோட ரேட்டு வந்து நான் இந்த வீடியோவில் சொல்லலை, எல்லாமே வந்து கேட்லாகில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். ரேட்டும் சைஸும் நம்ம வந்து கேட்லாகில் போட்டிருக்கிற சேம் சைஸும் அதே ப்ரைஸ்லேயும் தான் வந்து வந்து உங்களுக்கு அமுச்சு விட்றது. அதே மாதிரி தான் வேறு இண்டோர் பிளான்ட்ஸ் வேணும்னாலும் நம்ம கேட்லாக் ஒன்று செக் பண்ணிக்கோங்க. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. Love you Uma. Bye.